வணக்கம், welcome to Gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கருவேப்பிலை துவையல் தான் பார்க்க போகிறோம். இந்த துவையல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் நம்ம அரைச்சி சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. முடி நல்லா வளரும். இந்த கருவேப்பிலை துவையல் அரைச்சி சாப்பிட்டா நல்லா சாப்பாட்லேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லாம். அதுமாரி வெ வெரைட்டி ரைஸு கூட இந்த துவையல் அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தொட்டுன்னு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த துவையல் எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி கெஜாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த கருவேப்பிலை துவையலை அரைக்கிறதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அரை ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், மூணு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் இது நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து வச்சுருக்கிறேன். மிளகு காரம் இருக்குது, அதனால் மிளகா பார்த்து போட்டுக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன் நான். அளந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு இருக்கும் கருவேப்பிலை. ஒரு கைப்பிடி அளவு வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காய் போடும்போது நம்ம கட் பண்ணி ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாயை நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஃபஸ்ட்டு மிளகாய் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய் போட்டு நீங்கள் காரம் மிளகு காரம் இருக்கும், இஞ்சியும் காரமாக இருக்கும், அதனால் நீங்கள் காரம் பார்த்து போட்டுக்குங்க. மிளகு வந்து ஆப்ஷன் தான் உங்களுக்கு. மிளகு வந்து போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் மிளகாய் செவந்ததை நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த எண்ணெயிலே நம்ம வந்து உளுத்தம் பருப்பும் மிளகும் ஒன்றா போட்டு பொரிச்சிக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் மிளகு தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையானதை பார்த்து போட்டுக்குங்க. இப்போ உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு ச வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ உளுத்தம்பருப்புலாம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு துண்டு பெருங்காயம் எடுத்து நான் இதுமாரி கட் இடித்து வச்சுருக்கிறேன். பெருங்காயம் கட்டி பெருங்காயம் எடுத்து இதுமாரி இடித்து வச்சுருக்கிறேன். அது போட்டு நம்ம பொரிச்சிக்கலாம். நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்தால் கூட ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் தூள் பெருங்காயம் போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ இந்த பெருங்காயம் நல்லா எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். எவ்வளோ நல்லா பொரியுதோ அந்த அளவுக்கு நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு பெருங்காயம். உங்களுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம பெருங்காயம்லாம் எடுத்துக்கலாம்.
நல்லா கொஞ்சம் செவுக்கிற அளவுக்கு பொரிச்சுக்குங்க. இப்போ அந்த ஒரு துண்டு இஞ்சி எடுத்துருக்கேன் பாருங்களேன், நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த இஞ்சியை. இப்போ இஞ்சியும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். எவ்வளோ எவ்வளோ நல்லா வதக்குறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு துவையல் வந்து கெடாது. உங்களுக்கு நீங்கள் அரைச்சி ரெண்டு நாள் மூணு நாள் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு தொட்டுன்னு சாப்பிட்லாம், கெடாது உங்களுக்கு. நல்லா வதக்கிக்குங்க. இஞ்சி நல்லா வதக்குனா துவையல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே நல்லா வதக்கிக்குங்க. இப்போ இது கூட நம்ம கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா அலசி வடி தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ நல்லா கருவேப்பிலையை வறுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா அந்த தண்ணி சுண்டி நல்லா பொரிஞ்சு வரும் பாருங்களா, அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணியெலாம் சுண்டி கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தேங்காய் பத்தை எடுத்து போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு தேங்காய் பத்தை தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு இன்னும் எவ்வளோ உங்களுக்கு அளவு கூட வேணும்னா இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை கூட போட்டுக்கலாம். தேங்காய் இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு ரொம்ப வதங்க தேவையில்லை, சும்மா அந்த கடாய் ஹீட்லேயே கொஞ்சம் லை லைட்டாக வறுத்துக்குங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம நல்லா ஆறட்டும். ஆறுனதும் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்புலாம் இப்போ வறுத்து வச்சோம் பாருங்களா, அதெல்லாம் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், புளி, ப காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தண்ணி ஊற்றாமல் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாதீங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் அரைச்சிக்குங்க. இப்போ நம்ம அந்த கருவேப்பிலை பொரி பொ வறுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன், அதை எடுத்து போட்டு வறுத்துக்கலாம், அரைச்சிக்கலாம். தேங்காய் கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன் நான், கல் உப்பு போட்டிருக்கேன் கால் ஸ்பூன். நீங்கள் உங்களுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்குங்க நீங்கள். இப்போ இதையும் போட்டு தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். பாருங்கள், கருவேப்பிலையும் போட்டு நான் தண்ணி ஊற்றலை, இதேமாரி கரகரப்பாக அரைச்சிட்டேன் நான். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு துவையல் பதத்துக்கு அரைச்சிக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு துவையல் பதத்துக்கு அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் துவையல் அரைச்சிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கட்டியாக அரைச்சிக்குங்க. உங்களுக்கு சட்னியாக இட்லி தோசைக்கு தொட்டுக்கணுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட இந்த சட்னி மாதிரி அரைச்சிக்கலாம். நான் இது துவையல் மாதிரி அரைக்கிறதுனால நான் தண்ணி கம்மியாக ஊற்றி அரைச்சிருக்கிறேன். இந்த அளவுக்கு அரைச்சிக்குங்க.
நீங்கள் தாளிக்காமல் அப்படியே கூட தொட்டுன்னு சாப்பிட்லாம். நான் தாளிக்க போகிறேன் இப்போ. நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப நாளைக்கு கெடாது உங்களுக்கு இந்த துவையல். நல்லா ரெண்டு மூணு நாள் வச்சு கூட சாப்பிட்லாம், கெடாது உங்களுக்கு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு. நீங்கள் ஒ எண்ணெய் வந்து இவ்வளோ தேவையில்லைன்னா நீங்கள் கம்மி கூட பண்ணிக்கலாம். நீங்கள் எனக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறையா வேணும், அதனால் த கொஞ்சம் கூட ஊற்றி நான் தாளிச்சிக்கிறேன். நான் ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். நீங்கள் காஞ்ச மிளகாய் வேணும்னா கிள்ளி கூட போட்டுக்கலாம். நான் காஞ்ச மிளகாய் போடலை நான். இப்போ இந்த எண்ணெய் சூடாக இருக்கும்போது துவையலில் ஊற்றிக்கிங்க. இப்போ நீங்கள் இந்த துவையல் வந்து நீங்கள் வெளியூருக்கு போகும்போது ம புளி சாதம் லெமன் சாதத்தெல்லாம் எடுத்துன்னு போகணுன்னா இந்த துவையலை வந்து இப்போ எண்ணெய் காய வச்சிங்க பாருங்களேன், அதில் இந்த துவையலை போட்டு நல்லா கிளறிட்டு நல்லா ஆற வச்சு பாக்ஸில் போட்டு எடுத்துன்னு போங்க. கெடாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா வெளியில் எடுத்துன்னு போனால் கூட ஒரு மூணு நாள் நல்லா கெடாது உங்களுக்கு இந்த துவையல் உங்களுக்கு. இப்போ நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா தாளிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. உடம்புக்கு அவ்வளோ நல்லது இந்த துவையல். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள் வீட்டில். சின்ன பசங்களாம் சாப்பாட்டில் போட்டு பிடிச்சி ஊட்டி விடலாம், இல்லைன்னா இட்லி தோசை கூட கொடுத்து அனுப்பலாம் இந்த துவையல். இதே மாதிரி நீங்களும் அரைச்சி பாருங்கள் வீட்டில். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த துவையல். முடி நல்லா வளரும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ரெண்டு மூணு நாள் கூட இந்த துவையலை அரைச்சி சாப்பிட்லாம் நீங்கள். உடம்புக்கு அவ்வளோ நல்லது இது. இப்போ இந்த அளவுலாம் நான் வந்து ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே மாதிரி அரைச்சி நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.